ஐயா இன்னைக்கு கை நாடி வாருங்கய்யா, கை நாடி வாருங்கய்யா.
ஐயா நீங்க கை நாடியே வாருங்கய்யா. ஐயோ நீங்க கை நாடியே வாருங்கய்யா.
ஐயா என் தாய்க்கு விரலே பூடியுங்கய்யா,
ஆமா
விரல் நாடி வாருங்கய்யா, விரல் நாடி வாருங்கய்யா.
ஐயா நீங்க விரல் நாடியே வாருங்கய்யா, ஒரு விரல் நாடியே வாருங்கய்யா.
ஐயா ஆ
காட்டு பொன்னாளி பார்த்து விட்டு அண்ணாமணி தங்கையே உங்க ஐயனம்மா நடுக்க ஐயோ வேற சார் இல்லே.
ஆமா. ஏ.
அடடா,
இருவருக்கு அந்த கை நாடி ஓட்டம் இல்லை, கை நாடி ஓட்டம் இல்லை.
கை நாடி ஓட்டம் இல்லை, கை நாடி ஓட்டம் இல்லை.
ஐயனம்மா ரெண்டு பேருக்கும் பெண்ணே நம்ம வேறாளோ வேற சார் இல்லை.
ஏ.
கண்ணெந்த வீரநாடி ஓட்டம் இல்லை, வீரநாடி ஓட்டம் இல்லை.
எனக்கு வேறளோ வேற சால் இல்லையா, உந்தாய்க்கு வேற நாடி ஓட்டம் இல்லை, வேற நாடி ஓட்டம் இல்லை.
அம்மணி தங்காகி ஐயரம்மா ரெண்டு பேரும் நம்மளை எல்லாம் விட்டு விட்டுத்தானே
ஐயா
ஆமா.
மாண்டு மடைஞ்சாங்க அதன் உயிர் வைகுந்தம்மையா
சேர்ந்தாங்கோ
சிப்பும் அடைஞ்சாங்கோ சிவன் பாரவாம்.
சேர்ந்தாங்கோ. ஐயோ அம்மா, தூங்கடைன்னு இருந்தமே நாங்க அம்மா.
ஆ
ஏ.
அம்மா நீங்க சுத்திய பூமெத்தையிலே
ஆமா.
அம்மா உங்களுக்கு தூக்கம்னு நான் இருந்தேன், தூக்கம்னு நான் இருந்தேன்.
ஐயோ இன்னைக்கு தூக்கம் நான் இருந்து, இன்னைக்கு தூக்கம் நான் இருந்து.
அம்மா உங்களுக்கு தூக்கம் தெளியாமை. ஐயா அம்மா உங்களுக்கும் தூதோலை வந்ததென்னோ, தூதோலை வந்ததென்னோ.
ஏ. அம்மா அன்னைக்கு தூதோளே வந்ததென்னோ, தூதோளே வந்ததென்னோ.
அம்மா நீங்க மல்லிகை பூ மெத்தையிலே
ஆமா.
அம்மா உங்களுக்கு மயக்கம் நான் இருந்தேன், மயக்கம் நான் இருந்தேன்.
அம்மானு மயக்கம் என்ன நான் இருந்தேன், மயக்கம் என்ன நான் இருந்தேன்.
அம்மா உங்களுக்கு மயக்கம் தெளியாமை.
ஆமா.
அம்மா உங்களுக்கு மாயோலை வந்ததென்னோ, மாயோலை வந்ததென்னோ.
சாமி உங்களுக்கு மாயோளே வந்ததென்னோ, மாயோளே வந்ததென்னோ.
அம்மா நீங்க பொறுவையும் சலுவையும்.
ஆமா.
அம்மா நீங்க போத்தி பாடுத்திருந்தா, போத்தி பாடுத்திருந்தா.
அம்மா நீங்க போத்தி படுத்திருந்தா, போத்தி படுத்திருந்தா.
அம்மா நாங்க ஓஸ்பம்னு நாங்க இருந்த, ஓஸ்பம்னு நான் இருந்தேன்.
ஆ,
அம்மா நாங்க ஒருவையே நாங்க எடுக்கோம்.
ஆமா.
அம்மா நீங்க போனமாயி போனீங்கோ, போனமாயி போனீங்கோ.
அம்மா நீங்க போனமாயி போனீங்கோ, போனமாயி போனீங்கோ.
அம்மா நீங்க சலுவையும் பொறுவையும்.
ஆமா.
ஐயனம்மாளே நீங்க சாத்தி பாடுத்திருந்தா, சாத்தி பாடுத்திருந்தா.